வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரமதான் டைமு, அதனால் நம்ம வந்து நோன்பு கஞ்சி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் எப்படி குவிக்காக அண்ட் ஹெல்த்தியாக நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து நவஜீனியோ வச்சு தான் நம்ம நம்ம நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு ட்ராப் கூட ஆயில் ஆர் கீ எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கோங்க. இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடியை போட்டுடுங்க. இது நம்ம ஆடியோ தம்மு, இதை நம்ம செட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த நவஜீனியை ஆன் பண்ணிவிடுங்க. அதிகபட்சமான தீயில வைக்கணும், அதாவது லெவல் சிக்ஸில் வைக்கணும். வச்சுட்டு இந்த ஆடியோ தம் வந்து ஆன் பண்ணிவிட்டு ரோஸ்டிங் விண்டோவில் வச்சிடலாம் நம்ம. ஸோ இது ரோஸ்டிங் விண்டோவில் வந்துட்டக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அடுத்து என்ன பொருள் போடலான்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தீ வந்து நம்ம கம்மியாக வைக்க போகிறோம். அதாவது லெவல் சிக்ஸ்லேருந்து லெவல் டூக்கு மாற்றிடலாம். ஆடியோ தம் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இப்படி வதக்கி விட்டுருங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதில் ஒரு சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ இருக்குது. இது வந்து கொத்தனை கறி, இதை போட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் பொடி, கரம் மசாலா அதையும் போட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தூள் போட்டுக்கோங்க, வெறும் மிளகாத்தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், ஸோ இதை பார்த்து போட்டுக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு. இப்போ வந்து ஒரு இரநூறு கிராம் பருப்பு, சிறு பருப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு கால் கிலோ பாஸ்மதி அரிசி ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு அரை பழம் லெமன் ஜூஸ், அந்த ஜூஸும் போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி வந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
போட்டு ஒரு கலரு கலரிடுங்க. மூன்று லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ வந்து நம்ம செக்விக் லிட்டை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த நாவஜினியை வந்து ஏ மோடுன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து மாற்றிடலாம் நம்ம. இதில் என்னென்னா நம்ம தீயை ஏற்றவோ இறக்கவோ தேவையில்லை, உங்களுக்கு குறைச்சிக்கும் ஏற்றிக்கும். இப்போ ஆடியோ நம்ம செட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா குழைவாக வேகணும். அதனால் டர்போவில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு செட் பண்ணிடலாம். இப்போ மொத்தமாக குக்கிங் முடிஞ்சிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இது அலாரம் தரும். அப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கிங் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ ஆடியோ தம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நவஜினியாவும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ப்ரெஷர் வந்து இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ப்ரெஷர் இல்லை. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான நோம்பு கஞ்சி ரெடி. கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம்.